இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். திருமணம் செய்து கொண்ட ஒரு ஆணும் பெண்ணும் வீட்டில் தனியாக கொஞ்சி விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது மனைவி சொன்னாள், யார் வந்து கதவை தட்டினாலும் திறக்கக்கூடாது என்று. கணவனும் சரி என்றான். சிறிது நேரத்திற்கு பிறகு கணவனின் தாயார் வந்து கதவை தட்டினார். இவன் படுக்கையிலிருந்து எழுந்து ஜன்னலில் எட்டி பார்த்ததும் மனைவியை பார்த்தான். கதவை திறந்தால் கொன்னுடுவேன் என்பது போல் அவள் முறைத்தாள். சரி, வீட்டில் யாரும் இல்லை போல என்று நினைத்து தாயார் சென்று விடுகிறார். மறுபடியும் சிறிது நேரம் கழித்து கதவு தட்டும் சத்தம் கேட்டது. இந்த முறை மனைவி எழுந்து ஜன்னலில் எட்டி பார்த்தாள். தன் மகளை பார்க்க கையில் தின்பண்டத்துடன் காத்திருக்கிறார் அவளின் தந்தை. ஆனால் இவளோ கதவு அருகே நின்று அழுது கொண்டிருக்கிறாள். பெண்கள் அழுவது எந்த ஒரு நல்ல ஆணுக்கும் பிடிக்காது இல்லையா? ஏன், எதற்காக அழுகிறாய் என்று கணவன் அதட்டி கேட்க, அப்பா என்று கை நீட்டி அவன் தோளில் சாய்ந்து இன்னும் சத்தமாக அழுகிறாள். மெதுவாக சிரித்த கணவன், சரி கதவை திற என்கிறான். அவனை பிடித்து இழுத்து அவன் முகத்தில் ஆசையாக முத்தமழை பொழிந்து கதவை திறக்கிறாள் மனைவி. மாதங்கள் பல ஓடின. முதல் குழந்தை ஆண் குழந்தையாகவும் இரண்டாவது குழந்தை பெண் குழந்தையாகவும் பிறந்தது. பெண் குழந்தை பிறந்த அன்று நண்பர்களையும் ஊர் மக்களையும் உறவினர்களையும் அழைத்து பெரும் செலவில் விருந்து வைத்தான். இதை பார்த்த மனைவி, ஏன் ஆண் குழந்தைக்கு மட்டும் விருந்து வைக்கவில்லை என்றாள். அவள் கையை பிடித்து கொண்ட கணவன், நான் வீட்டிற்கு வந்தால் முதலில் பெண் குழந்தைதான் கதவை திறக்கும் என்று கண் கசிகிறான். அன்று அவள் செய்த தவறை நினைத்து என்ன மன்னிச்சிருடா என்று சொல்லி அழுகிறாள். நீ அழுகாத, எனக்கு வலிக்கிறது என்று கணவன் சொல்ல அவள் வேக வேகமாக கண்ணீரை துடைத்து கொண்டு, நான் அழமாட்டேன்டா செல்லம் என்று கணவனை கொஞ்சுகிறாள். இவர்கள் கொஞ்சி காதல் செய்வதை பார்த்த நண்பர்கள் அத்தனை பேரும் கைத்தட்டி விசிலடித்தனர். பெண்கள் பிறவியிலேயே இரக்க குணமும் தாய்மையும் கொண்டவர்கள். ஆனால் ஆண்கள் எப்போதுமே பெண்களை நேசிப்பவர்களாய்தான் இருக்கின்றனர். இதை பெண்கள் புரிந்து கொண்டால் இங்கேயே நமக்கு சொர்க்கம்தான். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.